வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். லக்குணத்திலே ஜென்ம ஜாதகத்தில் ஒருவருக்கு சுக்கிரன் இருந்தால் அவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும்? லக்கினத்தில் சுக்கிரன் இருந்தால் நல்ல தேஜஸான எதிர்பால் இனத்தவரை ஈர்க்கக்கூடிய அளவிற்கு லட்சணமான தோற்ற அமைப்பை பெற்றிருப்பார்கள். கற்பனை திறன் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரும்பாலும் காதல் திருமணம் செய்து கொள்வார்கள். ஆண்களுக்குள்ளே இலகிய மனம் இருக்கும், பெண்களுக்குள்ளே அதீத கற்பனை இருக்கும். இவர்களுடைய திருமண வாழ்க்கையில் சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்து போகும். அந்த அழகு, அந்த அட்ராக்ஷன் தான் அவர்களுக்கு மைனஸ் பாயிண்டாகவும் இருக்கும். ரொம்ப அலட்டிக்க மாட்டாங்க, கடினமான படிப்புகளை விரும்ப மாட்டாங்க, டென்ஷன் பார்ட்டியாக இருக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் கூலாக ஹேண்டில் பண்ணலான்ற ஒரு மைண்ட் செட்டு இந்த லக்குணத்தில் சுக்கிரன் இருக்கும்போது இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் யார் என்ன சொன்னாலும் நம்பி விடுபவர்களாகவும் இருப்பார்கள். ஆண்களெல்லாம் பொண்டாட்டி தாசன்களாக இருப்பார்கள். லக்கினத்தில் சுக்கிரன் இருப்பது ஒரு அழகிய அமைப்பு. எதையுமே ரசனையோடு செய்வார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலுமே ரசனை இருக்கும். அதனால்தான் அவர்கள் ரொம்ப டென்ஷன் ஆக மாட்டாங்க. இலகிய மனம் படைத்தவர்களாகவும் நிறைய பேர்கிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துருவாங்க. அவங்களுக்கு ஒரு வீரமே வராது. வீரம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, யாரையும் எதிர்த்து கோபமாக பேசுகிற ஒரு மனநிலை அவர்களுக்கு இருக்காது. கொஞ்சம் ஏமாளின்னு கூட சொல்லலாம். எளிதில் உணர்ச்சி வசப்படுறதுனால அங்கங்கே சின்ன சின்ன பகைகள் வரும். கஷ்டமான வேலையெல்லாம் விரும்ப மாட்டாங்க. அந்த மண்டையை உடச்சிக்கிட்டு ஒரு செயலை செய்கிறத அவங்க அலட்டிக்க மாட்டாங்க. டேக் it easy டைப்பாக இருப்பாங்க. இந்த லக்கினத்தில் சுக்கிரன் உடையவர்கள் அழகான வாழ்க்கை துணையை தேடுவார்கள். ருசியான உணவை விரும்புவார்கள். நான் நிறைய இடங்களை சுற்றி பார்க்க ஆசைப்படுவாங்க. சேமிக்கும் எண்ணம் இவர்களுக்கு குறைவாக இருக்கும். இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டு போகணுங்கிற மைண்ட் செட் இவங்களுக்கு இருக்கும். லக்கினத்தில் சுக்கிரன் இருக்க அமைப்பு இப்படி இருக்கும். கனத்த சரீரமான உடல் அமைப்பு இருக்காது. ஒல்லியான தேகம், பளிச்சென்ற முகவெட்டு, சற்றே சுருண்ட கேசம், நீளமான விரல்கள். ஆளுமை இருக்காது, அழகு இருக்கும். ஆளுமை அதட்டுறது, ஆணவமாக நடந்து கொள்வது இவர்களுக்கு அவ்வளவாக வராது. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.